One two three start.
அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை. நன்றி கொண்ட உள்ளங்களை கண்டு கண்டு வந்த பின்னு என்னடி எனக்கு வேலை. நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்பும் உறவு கிடக்கு போடி. இந்த உண்மையைக் கண்டவன் நானே. நம்பி நம்பி வெம்பி வெம்பி ஒன்றுமில்லை என்ற பின்னும் உறவு கிடக்கு போடி. இந்த உண்மையைக் கண்டவன் நானே. அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன, ஆசையில் நான் வைத்த பாசத்தில் வந்ததுங்கு வந்த வேதனையும் சோதனையும் தான். நெஞ்சம் வெந்ததடி சோகத்தினில் தான். பாம்புக்கு பால் வைத்து நான் செய்த பாவத்தில் வந்ததுங்கு கொஞ்சமல்ல நெஞ்சமல்லடி. எந்த நெஞ்சம் எங்கு நெஞ்சமல்லடி. காருக்கும் தேருக்கும் ஆசை என்ன, நேருக்கு நேரென்று ஏய்த்திடும் மோசம் என்ன, ஊருக்கு நியாயம் சொல்லிடும் வேஷம் என்ன, உண்மையை கொன்றவன் நெஞ்சுக்கு நீதி என்ன. போகும் பாதை தவறானால் போடும் கணக்கும் தவறாகும். ஐயையோ! <laughs>
<laughs> பாட்டு செத்துச்சு இன்னைக்கு.
இனிமேல் இனிமேல் பாட்டு கேட்பீங்க.
<laughs> எல்லாரும் அழுகுறாங்கப்பா.
கொன்றுவேன் நானு. ம்.
நல்ல பாட்ட இப்படி பாடுறீங்களே.
ம். அப்படிதான் வேணும்னே தான் பண்ணுவேன்.
தென்றல் வந்து தீண்டும்போது அந்த பாட்டு கேட்கறாங்க ஒரு புள்ள. அது எதுக்குன்னு புரியல.
ஒரே ந- ஒரே இப்பதான் அந்த பாட்டு எடுத்து எடுத்துட்டு எடுத்துட்டு ஒரு நிமிஷம் இரு.
ஆ.
தென்றல் வந்து தீண்டும் போது தமிழ் லிரிக்ஸ்.
அத மெலடியா பாடணும். கடகடான்னு பாடக்கூடாது.
அதெல்லாம் கிடையாது. நான் பாடுறதுதான் பாட்டு. புரியுதா?
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல அப்படி நிறுத்தி பாடணும். சரியா? ஐயோ! தென்றல் பாட்டு பாடியா? ஏன்? என்ன உனக்கு இன்னைக்கு தென்றல் பாட்டா கேக்குற? அ.
ஆமா.
ஆ. சரி பிள்ள ஏதோ ஃபீல்
தென்றல் கல்யாணம் தென்றலுக்கு இன்னைக்கு கல்யாண நாள்.
ஓ! சரி, சரி. சபரி இருப்பா பாட்ட கேட்டுட்டு போப்பா.
ம்.
ம்.
பாட்டா?
ம். Ready. One two three.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நெனப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேற்றபடி வண்ணமெல்லாம் மாறுதம்மா, உண்மையும்மா உள்ளது நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நெனப்புல, எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசம் வீசுது. உறவும் இல்லாமலே இருமனம் ஏதோ பேசுது. எவரும் சொல்லாமலே குயிலெல்லாம் தானா பாடுது. எதுவும் இல்லாமலே மனசெல்லாம் இனிப்பா இனிக்குது. ஓட நீரோட இந்த உலகம் அது போல ஓடும் அது ஓடும் இந்த காலம் அது போல நிலையா நில்லாது நினைவில் வரும் நேரங்களே. யார் எழுதாலும் விட மாட்டேன். ஈரம் விழுந்தாலே நிலத்திலே எல்லாம் தொளிக்குது. நேசம் பொறந்தாலே உடம்பெல்லாம் ஏதோ சிலுக்குது. ஆழம் விழுதாக ஆசைகள் ஊஞ்சல் ஆடுது. ஜிஜி மோகனையா கட்டி வைங்க, போயிட்டு போறாரு. அலையும் மணல் போல அழகெல்லாம் கோலம் போடுது. குயிலே குயிலினமே இந்த யாழ் கூவுதம்மா. கதையா விடுகதையா?